கேடுகட்ட ஆட்சியா? யாரே காரணம்? முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இதுக்கு முழு பொறுப்பு எடுக்கணும். முழு காரணம் ஸ்டாலின் அவர்கள். அவர் கீழே தான் இந்த நாடு மட்டும் இல்ல, காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் நான் சொல்றேன், பெண்களே, தாய்மார்களே, தப்பி தவறி நீங்க மறுபடியும் திமுகவை தயவு செய்து கொண்டு வராது, தயவு செய்து கொண்டு வராதீங்க. கொண்டு வந்தீங்கன்னா உங்க பிள்ளைகள் பேர பிள்ளைகளை மறந்துடணும். நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன், முன்னாள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சரா நான் சொல்றேன். ஏன்னா நான் பார்த்துட்டேன், நிறைய இடத்துல நான் பார்த்துட்டேன், என்ன நடக்குதுன்னு பார்த்தேன். எனக்கு பயம். அதாவது நான் எனக்கெல்லாம் அப்படியே அதிர்ச்சியில இருக்கிறேன். நான் அமைச்சரா இருந்த இடத்துல இந்தியாவிலே அதிக போதைப் பொருள் பயன்படுத்துகின்ற மாநிலம் பஞ்சாப். அங்க பாகிஸ்தான்ல இருந்து வரும், ஆப்கானிஸ்தான்ல இருந்து அந்த போதைப் பொருட்கள் அங்க பஞ்சாப் தான் பார்டர்ல இருக்கு, எல்லையில இருக்கு. அங்க வரும். அங்க இருக்கிற பிள்ளைகள், இளைஞர்கள் எல்லாமே போட்டு அங்க ஊசி போடுவான், பவுடர் போடுவான், என்னென்னமோ போட்டுட்டு மாத்திரையே போடுவான், போதை மாத்திரை. ஆனால் இன்னைக்கு பஞ்சாபை மிஞ்சி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. அந்த பயத்துல தான் நான் சொல்றேன் உங்ககிட்ட, தமிழ்நாட்டு மக்களே, தயவு செய்து திமுகவை மீண்டும் கொண்டு வராதீங்க. கொண்டு வந்தா நாசமாயிடு. கலைஞர் 3 தலைமுறையில் நாசப்படுத்தினார். ஸ்டாலின் அவருடைய தந்தை கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் முதல் முதலாக தமிழ்நாட்டு முதலமைச்சராக 69ல வந்தார். அண்ணா அவர்கள் 67ல திமுக ஆட்சி பிடிச்சு 67ல அண்ணா அவர்கள் 2 ஆண்டு காலம் ஆண்டார். அந்த 2 ஆண்டு காலம் அண்ணா அவர்கள் ஆண்ட நேரத்திலே அதிகாரிகள் அண்ணாவிடம் சொன்னார்கள், ஐயா தமிழ்நாட்டில் பொருளாதாரம் இல்ல, நிதி பத்தல, எப்படியாவது இந்த சாராய கடை திறந்தீங்கன்னா நிறைய நிதி வரும் அண்ணா கிட்ட சொன்னாங்களா அதிகாரிகள். உடனே அண்ணாவுக்கு கோவம் வந்துடுச்சு. என்னையா பேசுற நீ, என்னையா பேசுற, நிச்சயமா நான் கொண்டு வர மாட்டேன் அப்படின்னு அண்ணா உறுதியா இருந்தார். அதாவது மதுவால் வருகின்ற வருமானம் குஷ்டரோகி கையில் வெண்ணையை போன்றது என்று அண்ணா அவர்கள் சொன்னார். உறுதியா இருந்தார். நான் அண்ணா 69ல இறந்த பிறகு கலைஞர் வந்தார், ஆட்சிக்கு வந்தார். வந்தவுடன் முதல் வேலை என்ன பண்ணார் கலைஞர்? கடையை திரையா, சாராய கடையை திரையா. அன்னைக்கு திறந்ததுதான் 3 தலைமுறைகளா இன்னைக்கு நாசப்படுத்தி விட்டார். 3 தலைமுறைகள், உங்க தாத்தா, உங்க அப்பா, உங்க பிள்ளைங்க, 3 தலைமுறை. இப்போ ஸ்டாலின் ஒரு படி மேலே போய் ஒரு பக்கம் நீங்க குடிங்க, இன்னொரு பக்கம் போதை பொருள், கஞ்சா மட்டும் இல்ல, கஞ்சா விட மோசம் அந்த ஹெராயின், காக்கேன் பவுடர் எல்லாம், பவுடர், ஊசி, கஞ்சா ஸ்டாம்ப், கஞ்சா எண்ணெய், கஞ்சா சாக்லேட். நான் கஞ்சால போதை சாக்லேட், போதை சாக்லேட், போதை எண்ணெய், என்னென்னமோ வித்துட்டு இருக்கிறான் தமிழ்நாட்டில். அது யாரு விற்கிறானா அதையும் யாரு? திமுக தான் விற்கிறான். இதை நான் சும்மா சொல்லல. 6-8 மாதத்துக்கு முன்பு ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தனை பிடிச்சானுங்க. பிடிச்சி என்ன பண்ணானுங்க, விசாரணை பண்ணா அவன் 3000 கோடிக்கு தமிழ்நாட்டுல போதை மாத்திரை வித்திருக்கிறான். அவன் யாருன்னா திமுகவுடைய நிர்வாகி, முக்கிய நிர்வாகி, திமுகவுடைய அயலக செயலாளர், இன்டர்நேஷனல் செக்ரட்டரியா. யாரு? திமுக. இவன் 3000 கோடிக்கு போதை வித்திருக்கிறான். அவனை பிடிக்க முடியாதா? காவல்துறைக்கு தெரியாதாமா? அரசுக்கு தெரியாதாமா? இவன் பல சினிமா எடுத்திருக்கிறான். சினிமானா உங்களுக்கு தெரியும், யாரு சினிமா துறையில இன்னைக்கு ஆதிக்கம், எந்த கம்பெனி ஆதிக்கம், யார் கம்பெனி ஆதிக்கம்? திமுக. திமுக யாரு? அது முதல் குடும்பம். திமுக உள்ள முதல் குடும்பம் சினிமா ஆதிக்கம். இவங்களை விட்டா இவங்க சினிமா தியேட்டர்ல யாரும் கொடுக்க மாட்டாங்க. இவங்க ரிலீஸ் பண்ணாதான் சினிமா தியேட்டர் கிடைக்கும். வேற எந்த படம் எவ்வளவு பேர் படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இருக்கிறது வருஷத்துக்கு இருக்கிறது 52 வாரம் தான். 52 வாரத்துல ஆனா எடுக்கிறது 300 படம் எடுக்கிறாங்க. கஷ்டப்பட்டு கடனை வாங்கி எடுக்கிறாங்க. 52 வாரத்துல இந்த கிறிஸ்துமஸ், பொங்கல், தீபாவளி அதெல்லாம் போயிடுச்சுன்னா அப்புறம் பெரிய பட்ஜெட்லாம் வந்துருச்சுன்னா இருக்கிறது அப்புறம் இருக்கிறது ஒரு 30 வாரம் தான் இருக்கும்.